ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எந்த கோயில் பார்க்க போகிறோன்னா தமிழ்நாட்டிலே ஒரு சிறப்பு மிக்க கோயிலை தாங்க பார்க்க போகிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க Kovilur அப்படின்ற ஊரில் இந்த கோவில் இருக்குங்க. வாங்க, அந்த கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குந்தியம்மன் கோவில். தமிழ்நாட்டில் குந்தியம்மனுக்கு இருக்கிற ஒரே ஒரு கோவில் இதுதாங்க. திரௌபதி அம்மனுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய கோயில் இருக்குது. ஆனால் குந்தியம்மனுக்குன்னு இருக்கிற கோவில் இது ஒன்று தாங்க தமிழ்நாட்டில். நம்ம உள்ளே போயிட்டு வாங்க, குந்தியம்மன் அந்த பழமை சுவடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். இந்த மலை குன்றில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இங்கே உள்ளே போன உடனே நம்ம முழு முதற் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே குந்தியம்மன் ஆலயத்துக்குள்ளே போயிட்டு குந்தியம்மனுக்கு இன்றைக்கி சிறப்பான அலங்காரம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குந்தியம்மனை வழிபட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தாங்கன்னா இங்கே வந்து நாகம்மன் கற்சிலை இருந்ததுங்க. அதுக்கும் எல்லாம் சிறப்பான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தாங்கன்னா இங்கே ஒரு மலை குகை இருக்குங்க. இந்த குகைக்குள்ளே தான் வந்து பாண்டவர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்ததாக இந்த சொல்கிறாங்க. இங்கே தான் குந்தியம்மன் மோர் கடைஞ்சதாக சொல்கிறாங்க. இந்த குகையில் தாங்க பாண்டவர்கள் வந்து வாழ்ந்ததாக ஒரு அந்த பழமை சுவடுகள் சொல்லுது. இங்கே வெளியே வந்ததுமே ஒரு அழகான சிவலிங்கம் நந்தி வச்சுருந்தாங்க. அப்படி நம்ம லிங்கத்தை வணங்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பஞ்ச பாண்டவர்கள் உறங்கிய இடம் இருக்குது, படுத்து ஓய்வெடுத்த இடம் இருக்குது. வாங்க இப்போ அந்த பஞ்ச பாண்டவர்கள் உறங்கி ஓய்வெடுத்த இடத்த பார்க்க போகலாம். இந்த இடத்துல தாங்க பஞ்ச பாண்டவர்கள் வந்து படுத்து உறங்கி ஓய்வெடுத்ததாக சொல்கிறாங்க. இப்போ அவங்க 5 பேர் படுத்து உறங்கி ஓய்வெடுத்த இடத்துல 5 லிங்கங்கள் வச்சு வழிபட்டுட்டு வராங்க இந்த நம்ம மக்கள். அப்புறம் நம்ம மலைக்குன்று மேலே ஏறி போயிட்டு மேலே பெருமாள் கோவில் வச்சுருந்தாங்கங்க. போகிற வழியில் மலை மேலே போகலாம், படிக்கட்டெல்லாம் போட்டு சிறப்பாக வழி அமைச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது எனக்கும் அங்கே போயிட்டு அந்த மலை சுவடுகள்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தது. இங்கே ஒரு மலை ஏறி போகும்போது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் நிறுவிட்டு இருந்தாங்க. இங்கே மேலே வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. மேலே போயிட்டு நம்ம பெருமாளை வழிபட்டுட்டு அப்படியே கீழே வந்தாங்க. அவ்வளோதாங்க. இங்கே வந்து இந்த மலைக்குன்றில் தான் வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க இங்கே. அவ்வளோதான் மக்களே, நீங்களும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலில் பாண்டவர் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் நிறைய இருக்குது. நீங்களும் தர்மபுரி சைடு வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். ஒரு அற்புதமான அனுபவம் இருக்குது. நன்றி.